அறிவே மனம். உங்கள் உளவியல் சகோதரி MSK Priya. உயர் இரத்த அழுத்தம், அதாவது பிபின்னு சொல்கிறாங்க. இந்த BP எதனால் வருது, இதுக்கு என்ன தீர்வு அப்படின்னு பார்க்கலாம். இப்போது பிபின்னு சொல்கிறாங்க. திடீர்னு நல்லா இருந்தவங்க, எந்த பிரச்சனையும் இல்லை, இது வரைக்கும் நல்லா இருந்தவங்க திடீர்னு அவங்களுக்கு BP அதிகமாக இருக்குது, என்னன்னு தெரியல, நல்லா தான் இருந்தாங்க, சிரித்து பேசிட்டு தான் இருந்தாங்க, திடீர்னு மனசு படபடன்னு ஆயிடுச்சு, மயக்கமாக வருது, தலை சுற்றுதுன்றாங்க, எந்திரிக்க முடியல, சாப்பிட முடியலன்னுங்கிறாங்க. ஹாஸ்பிட்டலுக்கு போய் செக் பண்ணால் உங்களுக்கு BP அதிகமாக இருக்குது, உடனே நீங்கள் ட்ரீட்மெண்ட் எடுக்கணும், இந்த கொலஸ்ட்ரால் டெஸ்ட்டு அது இது எல்லாம் எடுத்து பார்த்துட்டு ஃபுட் கண்ட்ரோல் இருக்கணும், டயட் இருக்கணும்னு திடீர்னு சொல்கிறப்ப மேலும் பதட்ட நிலைக்கு போயிடுறாங்க. அப்போ இந்த உயர் ரத்த அழுத்தம் திடீர்னு ஒரு மனிதனுக்கு வருமா அப்படின்னா வரவே வராது. இது உங்களுடைய ஆரம்ப காலகட்டத்திலிருந்து பதிவான அறிவின் எண்ணத்தின் செயலின் அடிப்படையில் அடுத்தடுத்த கட்டங்கள் தாண்டி வர்றப்ப தான் உங்களுக்கு பிபிங்கிறது வரும். அப்போது ஒருத்தருக்கு BP வருதுன்னா உங்களை நீங்களே செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு BP வர்றதுக்கு ஓரிரு மாதங்களுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா அதுக்கு முன்னாடி இருந்து ஏற்பட்டதோட விளைவு உங்களுக்கு தூக்கம் வராது, ஒரு நிலை உடம்பு சோர்வாக இருக்கும், எதையாவது ஒன்று அடிக்கடி திங்க் பண்ணிகிட்டே இருப்பீங்க. ஆனால் வெளியில் வந்து சிரித்த மாதிரி காமிச்சிக்கிட்டு இருப்போம், நடிச்சுக்கிட்டு இருப்போம், ஒரு போலியான வாழ்க்கையை வாழ்ந்துட்டுருப்போம். உதாரணத்துக்கு ஒரு பெண் குழந்தையோ ஆண் குழந்தையோ இருந்தால் கூட அவர்களுக்கு திருமணம் செய்து வைத்திருப்போம். நம்ம ஆரம்ப காலகட்டத்தில் நம்ம பெண் குழந்தையோ ஆண் குழந்தையோ எப்படி வளர்த்தணுமோ இப்போ அந்த மாதிரி இருக்க முடியலைங்கிற, எல்லாரும் வீட்டில் இருந்தாலும் தான் தனிமையாக இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்கும். இந்த மாதிரி ஏதாவது ஒரு நிகழ்வுகள் உங்கள் மனசுக்குள்ளே தொடர்ந்து உள்ளுக்குள்ளே கொஞ்சம் கொஞ்சமாக போயிட்டுருக்கும். இதையை நீங்கள் மறைக்கிறக்கும் மறக்கிறக்கும் நீங்கள் செய்யக்கூடியது மீடியான்னு சொல்லக்கூடிய இந்த கையடக்கத்துக்குள்ள ஒரு பொருள், அதாவது மொபைல், அதுக்குள்ளே போய் தேடுறீங்க. ஒரு படபடன்னு வருது, பதட்டமாக இருக்குது, தனிமையாக இருக்கிறோம், மகன் எப்படி இருக்கணும், மருமகள் எப்படி இருக்கணும், மகன் எப்படி இருக்கணும், மருமகள் எப்படி இருக்கணும், இப்படின்னு சொல்லி எப்படியெல்லாம் இருக்குதுன்னு சொல்லி ஒவ்வொன்றா நம்ம தேடுறோம். அந்த தேடக்கூடிய செயல் உங்களுக்கு அறிவாக பதிவாகுது. அப்போ அந்த அறிவாக பதிவாயிட்டு நீங்கள் ஒரு நாளைக்கு எவ்வளவு தடவை பார்க்குறீங்க, இல்லை பக்கத்தில் எவ்வளவு தடவை பேசுகிறீங்க, இதை பற்றி பேசாட்டியும் வேறொன்று பேசுவீங்க. ஆனால் இதுக்குள்ளே நீங்கள் ரிலேட் பண்ணி லிங்க் பண்ணி வச்சுக்குவீங்க உங்கள் மனசு. இதுதான் உங்களோட அறிவுன்னு சொல்கிறோம். இந்த அறிவானது கொஞ்சம் கொஞ்சமாக தேனி மாதிரி தான் சேகரித்து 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 உங்கள் மனசுக்குள்ளே பதிவேட்டில் பதிவு பண்ணிகிட்டே வரும். ஒவ்வொரு எழுத்துக்களாக, ஒவ்வொரு வார்த்தைகளாக, ஒவ்வொரு உணர்வுகளாக, ஒவ்வொரு உணர்ச்சிகளாக, ஒவ்வொரு செயல்களாக.
உங்கள் மனசில் பதிவாகிட்டே இருக்கும். இந்த பதிவு தான் ஒரு குறிப்பிட்ட எல்லையை கிராஸ் பண்ணும்போது, அதாவது உங்கள் தண்ணி டேங்க்கில் தண்ணி ஓவர் ஃப்ளோ ஆகுதுன்னா என்ன ஆகும், அதே மாதிரி தான் உங்கள் ட்ரைனேஜ், உங்கள் வீட்டில் இருக்கிற ட்ரைனேஜு நிறைஞ்சிருச்சுன்னா என்ன ஆகும், அதே மாதிரி தான் உங்கள் ஓவர்ஃப்ளோ ஆன அறிவு உங்களுக்கு வெளிப்படுறது, வெடிக்கிறது தான் அந்த BP, அதாவது உயர் ரத்த அழுத்தம்னு சொல்கிறோம். அப்போது உங்களோட திங்கிங், உங்களோட உணர்வுகள், உங்களோட உணர்ச்சிகள் அதிகமாக தனக்கு இல்லைங்கிறத திங்க் பண்ணுதா, தன் கூட இல்லைங்கிறத திங்க் பண்ணுதா, தனக்கு தனிமைங்கிறத திங்க் பண்ணுதா, இதை மறக்கிறதுக்கு என்னென்ன நிகழ்வுகளை உள்ளே போடுறோம், இதனோட விளைவு எவ்வளவு மணி நேரம் பார்க்குறோம், இதனுடைய விளைவு இரவில் படுத்தா தூக்கம் வராது. ஏன்னா உங்கள் மண்டை வந்து அதில் திங்க் பண்ணி திங்க் பண்ணி அதிகமாக சூடேறிடும், ஒரு மாதிரி விரக்தி நிலைக்கு தள்ளி விட்டுரும். அப்போ உங்களுக்கு படுத்து கண்ணை மூடுனா கூட கண்ணை மூடணும்னு முடியாது, ஒரு இருட்டு அறையில் இருந்துக்கலான்னு தோணும், அல்லது வெளிச்சமாக இருக்கிற இடத்துல இருந்துக்கலான்னு தோணும். ஆனால் தூக்கம் மட்டும் வராது. இந்த சோர்வு நிலைக்கு தள்ள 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 விடிய காலை ஒரு 2 மணி 3 மணிக்கு மேலே தான் தூக்கங்கிறது வரும். இதுதான் உயர் ரத்த அழுத்தத்தோட முதல் கட்ட, அதாவது கடைசி கட்ட சிம்டமாக இதெல்லாம் இருக்கும். அப்போது நீங்கள் பேசுகிற விதம் இதுக்கு பார்த்தீங்கன்னா, நீங்கள் திங்க் பண்ணதுக்கும் நீங்கள் நினச்சதுக்கும் சம்மந்தமே இல்லாமல் தான் வெளி நபர்கள்கிட்ட பேசுவீங்க. அதாவது உங்கள் குடும்ப நபர்கள்கிட்டயோ உங்கள் உறவினர்கள்கிட்டயோ அதையெல்லாம் நான் நினைக்கல, அதையெல்லாம் நான் கவனிக்கல, அதாவது அவரவர்கள் வாழ்க்கை அப்படின்னு சொல்லுவீங்க. ஆனால் உங்கள் மனசுக்குள்ளே ஏதாவது ஒன்று உள்ளே ஓடிக்கிட்டே இருக்கும். வெளியில் பேசிட்டு வந்துடுவீங்க, உள்ளுக்குள்ளே வந்து திங்க் பண்ணும். இந்த இரண்டு நிலையில் உங்கள் மனசு செயல்படுறப்ப உங்களுக்கு வர்றது தான் உயர் ரத்த அழுத்தம். இந்த உயர் ரத்த அழுத்தம் BP வந்துருச்சுன்னா உங்களால் இயல்பு நிலையில் இருக்க முடியாது. முதல் கட்டம் மகிழ்ச்சியை இருக்கணும்னு தோணும், ஆனால் உங்களால் மகிழ்ச்சியை எடுத்துக்க முடியாது. திடீர்னு ஒரு கோபம் வரும், எடுத்தெறிஞ்சு பேசிடுவீங்க ஒரு வகை. இன்னொரு வகை எதுவுமே பேசாமல் அமைதியாக இருந்துக்குவீங்க, இது இரண்டாம் வகை. இந்த இரண்டு நிலையிலும் உங்கள் மனசு மாறி மாறி செயல்படுறப்ப தான் இயல்புக்கு மாற்றமாக உங்களுடைய அறிவு பாதையானது உங்கள் மனசைய செயல் இழக்க செய்யுது. ஃபஸ்ட்டு நீங்கள் திங்க் பண்ணுறதை கட் பண்ணுது. அடுத்த கட்டமாக கடைசி கட்டமாக உங்களை மனசு வந்து ஆக்டிவேட் செய்யாமல் செய்யாமல் உங்கள் உடலை வந்து கடைசி கட்டமாக பாதிக்குது. அது உடலுக்கு வர்றப்ப தான் தலை சுற்றல் வரும், ஒரு வாமிட்டிங் சென்சேஷன் வரும், சாப்பிட்றதுக்கு எதுவுமே பிடிக்காது, வெளியில் எங்கேயாவது போகணும்னு தோணும், ஆனால் அதுலேயும் விருப்பம் வராது, வீட்டில் இருக்கணும்னு தோணும்.
ஆனால் அதுலேயும் விருப்பம் இருக்காது. ஒரு விரக்தி நிலையில் என் வீட்டுக்குள்ளே உட்கார்றதா, நிற்கிறதா, படுக்கிறதா, பேசுகிறதா அப்படிங்கிற அந்த உணர்வுகள் கொஞ்சம் கொஞ்சமாக மாறிட்டே வரும். இந்த மாதிரி உங்கள் உடலையும் பாதிக்கும். திடீர்னு இதை அட்டாக் பண்ணதான் உங்களுக்கு பிளட் ப்ரெஷர், அதாவது உயர் ரத்த அழுத்தம், BP அப்படின்னு சொல்கிறோம். அப்போ இதுக்கு என்ன தான் தீர்வு, என்ன செய்யணும்னா, உங்களுக்கு நம்ம நினைக்கிறது எல்லாம் சரின்னு சொல்லி நம்மளுக்கு ஆல்ரெடி மனதில் பதிவானதின் அடிப்படையில் நம்ம இயங்குறப்ப நம்மளுடைய மனசானது யார் எதை சொன்னாலுமே எடுத்து வச்சுக்கும், பிரித்து பார்க்க தெரியாது. அப்போ இதனுடைய விளைவு தான் நம்மளுக்கு உயர் ரத்த அழுத்தத்தை கொடுத்துருது. ஆனால் இந்த மாதிரி உயர் ரத்த அழுத்தம் வரக்கூடியவங்களை பார்த்தோம்னா யார் எதை சொன்னாலுமே அந்த ஏற்றுக்கொள்ளும் மனப்பான்மை அவங்களுக்கு வராது. அவங்க எதையை நினைக்கிறாங்களோ, எப்போ நினைக்கிறாங்களோ, எப்படி நினைக்கிறாங்களோ அந்த நினைச்ச ஸ்பாட்டில் செய்யணும்னு இவங்களோட மனசு அதிகமாக ஓடிட்டுருக்கும். இவங்களுக்கு தான் உயர் ரத்த அழுத்தம் அதிகமாக வரும். ஏன்னா இவங்க வந்து தன்னை முன்னேற்றிக்கிறக்கோ, தான் இதிலிருந்து எப்படி வெளியில் வர்றதுன்னா எந்த ப்ரொஃபஷனல் கன்சல்ட்டிங்கும் இவங்க எடுக்க முன் வர மாட்டாங்க. இவங்களுக்கு வந்து இந்த மாதிரி உன்னோட திங்கிங் இப்படி இருக்குது, இதுக்கு ஒரு ப்ரொஃபஷனலாக ஒரு கன்சல்ட்டிங் பண்ணிக்கோ அப்படின்னு ஒரு தகவல் கொடுத்தா கூட அதெல்லாம் எனக்கு தேவையில்லை, இதெல்லாம் எனக்கு என்னையவே பார்த்துக்க தெரியும், இதெல்லாம் போய் பார்த்தா தான் நல்லா இருக்க முடியுமா அப்படின்னு சொல்லி ஒரு எதிர்வாதங்கள் அதிகமாக பேசக்கூடிய செயல்பாடுகள் எல்லா விஷயத்துலையுமே இவங்ககிட்ட இருக்கும். ஒரு ட்ரெஸ் எடுக்க போகணுன்னா கூட தான் என்ன நினைக்கிறாங்களோ அந்த இடத்துக்கு தான் போகணும்னு நினைப்பாங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு ஆக்டிவிட்டிலையுமே இவங்களோடது இருக்கும். இவர்களுக்கு தான் உயர் ரத்த அழுத்தம் பிபிங்கிறது திடீர்னு வந்து இவங்களை எஃபெக்ட் பண்ணும். அப்போ பிபிங்கிறது வந்து உடனே வர்றதில்லை, இவங்களோட ஆரம்ப காலத்தோட லைஃப் ஸ்டைல்லேருந்து வந்தது. இந்த BP blood pressure அப்படின்னு இருக்கிறவங்களுக்கு எந்த ஒரு வார்த்தையை சொன்னாலும் எந்த ஒரு செயலை சொன்னாலுமே இவங்க ஒரு அர்த்தத்தில் எப்படி பதிவேற்றி வச்சிருக்கிறாங்களோ அந்த அறிவில் தான் இவங்க எடுத்து செயல்படுவாங்க. ஆனால் ரியாலிட்டியாக சொல்கிறதுக்கும் அதை காமிச்சு செயல்படுத்துறதும் இவங்க மைண்டு எடுத்துக்காது. இதுதான் அவங்களோட மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த BP blood pressure இருக்கிறவங்களோட ஆரம்ப காலகட்டம், நடுநிலை காலகட்டம் இதெல்லாம் பார்த்தோம்னா ஒரு சிறு சிறு விஷயங்களுக்கு கூட மூஞ்சியை தூக்கி வச்சுக்குவாங்க, ஒரு சோகமான நிலையில் இருப்பாங்க. மற்றவங்க கூட, அதாவது குடும்ப நபர்கள் கூட பேசுவதையும் கூட தவிர்த்துருவாங்க. இந்த மாதிரி ஒரு கேரக்டர் இருப்பாங்க. இன்னொரு கேரக்டரு ஒரு சிறு வார்த்தை கேட்டால் கூட படபட படபடன்னு கத்தி பட்டாசு மாதிரி வெடிச்சு தள்ளிடுவாங்க.
எப்படி பேசலாம் எப்படி பேசலான்னா அதைய நினைவுபடுத்தி நினைவுபடுத்தி பேசிகிட்டே இருப்பாங்க. அதாவது ஒரு சர்க்கிள் மாதிரி இங்கே ஆரம்பித்து சுற்றி இங்கே வந்து நிற்பாங்க, மறுபடியும் ஆரம்பித்து மறுபடியும் சுற்றி வந்து நிற்பாங்க. இப்படி தொடர்ந்து அனுதினமும் ஒவ்வொரு செயலுக்கும் அதை குத்தி காமிக்கிற மாதிரி செயல்களை செஞ்சுட்டு, அன்னைக்கே சொன்னேன் அன்னைக்கே சொன்னேன், அன்னைக்கு சென்று சொன்னேன், இப்போ மட்டும் இப்படி சொல்கிற, அன்னைக்கு இப்படி சொன்னேன் அப்படின்னு சொல்லி திரும்ப திரும்ப அந்த ஒரு வார்த்தையே சொல்லி சொல்லி மற்றவங்கள, தன்னுடன் இருப்பவங்கள டார்ச்சர் பண்ணிகிட்டு இருப்பாங்க. இது ஒரு வகையான டைப்பு. இந்த மாதிரி ஆரம்ப காலகட்டம், நடுநிலை காலகட்டத்தில் இந்த இரண்டு நிலையில் செயல்பட்டுட்டு இருந்தாங்கன்னா கண்டிப்பாக இவங்களுக்கு பிபி, பிளட் ப்ரெஷர் அப்படிங்கிறது வரும். அது மட்டும் இல்லாமல் இந்த பிபி, பிளட் ப்ரெஷர் வர்றக்கு அந்த முதல் கட்டம், இரண்டாம் கட்டத்தில் பார்த்தோம்னா இவங்க தன்னுடைய வேலைகளை கூட செய்ய மாட்டாங்க. அதுக்கு கூட யாராவது தன்னுடன் இருப்பவர்கள் நிறைவேற்றி கொடுக்கணும்னு சொல்லி அந்த செயல்பாட்டில் இருப்பாங்க. தன்னுடைய வேலையை செய்யின்னு சொன்னால் அவங்களுக்கு கோபம் வந்துடும். இதுக்கு தான் நான் இங்கே இருக்கிறதில்ல, இதனால தான் உங்கள் கூட எல்லாம் பேசுறதில்ல, இது கூட செய்ய மாட்டீங்களா அப்படின்னு சொல்லி ஆர்கியூமெண்ட் பண்ணுவாங்க. இது கணவன் மனைவியாக இருக்கலாம், அம்மா மகனாக இருக்கலாம், அப்பா மகனாக இருக்கலாம். இந்த உறவு சார்ந்து எந்த கேட்டகரியில் யாருக்கு பிபி வருதோ அவங்களுக்கு இந்த மாதிரி கேரக்டரெல்லாம் இருந்துச்சுன்னா இது ஆரம்ப காலகட்டத்திலேயே இந்த அறிவு பாதையை மறுசீரமைச்சிட்டா அந்த பிபி, பிளட் ப்ரெஷர், உயர் ரத்த அழுத்தம், உயிர் இழப்பு என்பதை தவிர்க்க முடியும். ஏன்னா இப்போ அந்த காலத்தில் வந்து 60 வயசில் பிபி, சுகரு இதெல்லாம் சொன்னாங்க. ஆனால் இப்போ 30 வயசுலேயே பிளட் ப்ரெஷர் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. ஏன்னா லைஃப் ஸ்டைல், உங்களோட அறிவு பாதை, லைஃப் ஸ்டைலுங்கிறது உங்களோட அறிவு பாதையை மறுசீரமைச்சா எந்தவித நோயும் இல்லாமல் நீங்கள் வாழ முடியும். நான் நினைப்பது சரி, நான் நினைப்பது மட்டுமே சரி என்று வாதம் செய்து கொண்டு வாழ்பவரிடம் வாழ்வது கடினம். அதை இருப்பவர்களுக்கு, அந்த பிரச்சனை இருப்பவர்களுக்கு பிபி வரும், அவர்களுடன் வாழ்பவர்களுக்கும் இந்த பிரச்சனை வரும் என்பதுதான் உளவியலில் நாங்கள் கண்டறிந்த உண்மை.
சர்வீஸில் ஸ்ட்ரெஸ் கிளினிக்கை உருவாக்கி உள பகுப்பாய்வின் மூலியமாக அவர்களின் வாழ்க்கை சிக்கல்களிலும் லைஃப் ஸ்டைல் ஏற்பட்ட பாதிப்புகளையும்.
பிபிங்கிறது திடீர்னு வந்து இவங்களை எஃபெக்ட் பண்ணும். அப்போ பிபிங்கிறது வந்து உடனே வர்றதில்லை, இவங்களோட ஆரம்ப காலத்தோட லைஃப் ஸ்டைல்லேருந்து வந்தது. இதை மாற்றியமைக்கத்தான் உளவியல் பகுப்பாய்வு என்கின்ற சைக்கலாஜிக்கல் கன்சல்டன்சி.
உணர்வுகள், உணர்ச்சிகள், செயல்கள், பார்த்தது, கேட்டது, பழகியது, பேசியது, இது எந்த பதிவில் எப்படி பதிவாகியுள்ளது, இந்த பதிவானது இவர்களை எந்த வகையில் அட்டாக் பண்ணுது, எந்த வகையில் மகிழ்ச்சி கொடுக்குது, எந்த நிலையில் சோகத்தை கொடுக்கிறது என்பதை பகுப்பாய்வு செய்து அதை மறுசீரமைத்து உளவியல் ரீதியான வழிகாட்டுதலை கொடுப்பதற்கு தான் எங்களுடைய MSK Life Clinic Foundation MSK mentoring program கொடுத்து கொண்டு வருகின்றோம்.